ஏம்பல இந்த கவரிங் நாய்க்கெல்லாம் கல்யாணின்னு பொண்ணுங்க பேர் வச்சுருக்காங்க. தங்க நாய்க்கு கல்யாண்னு ஆண்கள் பேர் வச்சுருக்காங்க. இதுலேருந்து உனக்கு என்ன புரியுது?
தெரியலங்க.
ஆண்கள் எப்பயுமே சுத்த தங்கம். ஏம்பல எங்கே போகிற?
பக்கத்து வீட்டுக்கு போய் சக்கரை வாங்க போறேன்.
பக்கத்து வீட்டில் சக்கரை வாங்க இவ்வளோ மேக்கப்பாக போகிற?
ஆ, நேற்றுக்கு தான் பக்கத்து வீட்டில் சிசிடிவி கேமரா வச்சாங்க. அந்த கேமரால நான் அழகா தெரியணும்ல, அதுக்கு தான்.
எங்கடி போயிட்டு வர?
ஜோசியரை பார்த்துட்டு வரேன்யா.
என்ன சொன்னாரு?
நம்ம குடும்பத்தை எமன் பார்த்துட்டு இருக்காராம்.
அதெல்லாம் உன் மூஞ்ச பார்த்தா திரும்பி பாருடி.
ஏதாவது பரிகாரம் சொன்னாரா?
இருக்கியா. நான் சாப்பிடலாமா சமைக்க கூடாதான், துணியை மடிக்கலாமா துவைக்க கூடாதான், பாத்திரம் பளிச்சுன்னு இருக்கணுமா ஆனா விளக்க கூடாதான், வீடு சுத்தமா இருக்கணுமா ஆனா கூட்ட கூடாதான். அப்புறம் கடைசியா ஒண்ணு சொன்னாரியா.
என்ன?
கோழி வளர்க்கலாமா ஆனா தீவனம் போடக்கூடாதான்.
இது ஒண்ணு தாண்டி கொஞ்சம் ஆறுதலா இருக்கு.
ஏண்டா அடக்கம் செய்யப்பட்ட ஆமை உனக்கு இப்பதான் ஆறுதலா இருக்கா?
ஜோசியம் பார்த்தது யாருடி?
வேற யாரு, எங்க அப்பா தான்.
ஓணானுக்கு உடும்பு சாட்சியா? உங்க மூணு பேர்ல சோம்பேறி யாருடா?
நமக்கு எதுக்கு வம்பு, நான் தான் சோம்பேறிடா.
ஏதோ வில்லங்க இருக்கு. நானும் சோம்பேறி தான்டா.
உங்களை விட சின்ன புள்ள கைய தூக்க மாட்டா. உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
நீ ஏண்டி கைய தூக்கல?
கைய தூக்கவே சோம்பேறித்தனமா இருக்குடி.
அட காஞ்சு போன கொத்தரங்கா, உன்னெல்லாம் செங்கல் சூளையில போட்டு கொளுத்தணும்டி.
பண்ணிட்டு இருக்க?
எங்க அப்பா ஆழமா படிச்சாதான் படிப்பு வரும்னு சொன்னாருக்கா.
அதான் எனக்கு படிப்பு வரலையோ.
எங்கடி போற?
எங்க மாமா வீட்டுல இதை விட ஆழமான கிணறு இருக்கு, அங்க போய் படிக்க போறேன்.
கிணத்தை விட கடல் ஆழமா இருக்கும்டி.
அப்படியா?
என்ன நொப்புடியா? புரிஞ்சு படிச்சாதான் படிப்பு வரும், புரியுதா?
புரியல.
படிக்கும் போது புரிஞ்சுகிட்டு படிக்கணும்.
யார புரிஞ்சுட்டு படிக்கணும்?
நீ யாரையும் புரிஞ்சுக்க வேணாம், போய் கிணத்துல படிச்சுட்டு அங்கேயே படுத்துக்க.
அதுக்கு தானே போனேன்.
போ போ.
கறிப்பட்டை நூறு கொடுங்க.
என்னம்மா நூறு கிராம் கறிப்பட்டையா? தோத்தாரம் இருமா. இந்தாம்மா நூறு கிராம் கறிப்பட்டை ஐம்பது ரூபா கொடு.
ஐம்பது ரூபாயா? யோ, எங்க இருந்தோ ஒரு மரத்துல இருந்து பட்டையை பிச்சு வச்சுட்டு ஐம்பது ரூபா நான் சொல்றேன். எங்க வீட்டாடி நிறைய மரம் இருக்கு, அதை பிச்சு நான் குழம்புல போட்டுக்கிறேன். இந்தா உன் பட்டை.
வடை
வடை சூப்பரா இருக்குடி, நல்லா சுட்டிருக்க.
நான் சுடலையா, கடையில வாங்கினேன்.
அதான பார்த்தேன்.
எந்த கடையில வாங்குனேன்னு சொல்லுடி. இந்த வடைய சுட்டவரை பாராட்டியே ஆகணும், அவ்வளவு டேஸ்டா இருக்கு.
இந்த வடைய சுட்டு ஒரு போன வாரமே செத்து போயிட்டாரியா.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி சுட்டா அடி.
ஊசி போன வடைய கொடுத்து உன் உசுர எடுக்க பாக்குறாடா, தூக்கி போறா.
முடியாதுன்னு சொல்றவன் முட்டாளு, முடியும்னு சொல்றவன் புத்திசாலி அப்படின்னு இந்த புக்ல போட்டிருக்கு.
உண்மைதாமா?
நீ முட்டாளா புத்திசாலியா?
நான்லாம் புத்திசாலிமா.
அப்புறம் ஏன் சித்தப்பா நேத்து எங்க அப்பா ஐநூறு ரூபாய் கேட்டதுக்கு முடியாதுன்னு சொன்னியா?
இந்தாம்மா.
ஐநூறு ரூபாய் ஆட்டைய போட அப்பனும் மவனும் என்ன பிளான் பண்ணிருக்காங்க பாத்தியா?